WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம், என் பேர் சசிகலா. ஐஎன்சி ட்ரியாப்பில் நான் வந்து அட்மினாக இருக்கேன். அட்மின் அக்கௌண்டடாக இருக்கேன். போதை மறு மறுவாழ்வு மையம் இது எதுக்கு இங்கே வச்சிருக்கோம்னா, ட்ரிங்க்ஸ் அடிக்ட் ஆகிறவங்களுக்கு திருத்தி மறுவாழ்வு கொடுக்கறதுக்காக வச்சிருக்கோம்.
இந்த கம்பெனியில நீங்க வேற என்னெல்லாம் பண்றீங்க, என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க? உங்களை வந்து
அவங்களுக்கு நல்ல counselling sir, first counselling, treatment இதெல்லாம் பண்ணுறோம். இதனால ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
நீங்க கையாளுற முறைகள், ஸ்டெப்ஸ் என்னெல்லாம் எடுக்கிறீங்க? Day to day day by டேல என்னெல்லாம் இருக்கு உங்க?
காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து யோகா சார். அப்புறம் ரொட்டீன் என்னென்ன பண்ணணும்னு இருக்கு, அந்த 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 லைன்ல வரும். கா காலையில ஆறு டு செவன் ஆறு டு ஏழு யோகா, ஏழு டு எட்டு அவங்க குளிக்கிறது, அவங்க ஃப்ரெஷ்அப் ஆகுற டைமு, எட்டு டு எட்டரைக்குள்ள டிஃபன், அப்புறம் ஒம்ப ஒம்பது மணிலேருந்து ஒரு ஒன் ஹவர் பிரேக்.
அது கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
அப்போ டென் ஓ கிளாக்கு அவங்களுக்கு கிளாஸ் நடக்கும் sir. Ten o'clock to eleven o'clock. அப்புறம் டு டுவெல் டு ஒன்று வரைக்கும் அவங்களுக்கு கேம்ஸ் விளையாடுற டைம். அப்புறம் ஒரு மணிக்கு லஞ்சு. லஞ்சு முடிச்ச உடனே அவங்க விளையாடலாம். அப்படியே திரும்ப ரொட்டீன் சாயங்காலம் நாலு மணிக்கு திரும்ப ஆறு மணிக்கு யோகா யோகா இல்லைன்னா எக்ஸசைஸ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவாங்க சார்.
ஓகே, இங்கேருந்து எத்தனை பேர் வந்து சக்சஸ்ஃபுல் ஆகி போயிருக்காங்க, அவங்கள பத்தி ஒரு சில விஷயம்.
இது இது வரைக்கும் நூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் இது அட்மிட் ஆயிருக்காங்க. அதுல டிஸ்சார்ஜ் ஆனவங்க நூறு பேர். ஓரளவுக்கு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா தான் சார் போயிருக்காங்க.
இதுல என்னெல்லாம் வந்து சேலஞ்சஸ் நீங்க ஃபேஸ் பண்றீங்க?
ரொம்ப இந்த ஊசி போட்டு வரவங்கள ரொம்ப சேலஞ்சஸ் சார். ஊசி போட்டு அவங்கள அவங்கள ரெக்கவர் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
ஓகே, இப்ப இங்க வந்து கொண்டு வந்து விடுறாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப அன்கன்ட்ரோலபிளா இருப்பாங்க.
ஆமா சார்.
அவங்கள எப்படி வந்து நீங்க அவங்க வழிக்கு கொண்டு வர
மெது மெதுவா அவங்கள ஃபர்ஸ்ட் வந்த உடனே நம்ம எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறது இல்லை சார். ஒன் வீக் அவங்கள ஃப்ரீயா விட்டு அதுக்கப்புறம் பேசி என்ன கே என்ன எதனால இதை எடுத்துக்கிட்டாங்க, என்ன காரணம்னு ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும் சார். அதுக்கப்புறம் தான் கவுன்சிலிங், அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் சார்.
என்ன டியூரேஷன் மேடம் உங்களுடைய இந்த ப்ராசஸ் ட்ரீட்மெண்ட்?
புரியலையே, அமௌண்ட்டா?
எத்தனை எத்தனை நாள்?
நாலு நாலு six month one year sir. Six month one year ஆகும் சார். லாங் டைம் கொடுத்தாதான் நம்ம ரெக்கவர் பண்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் டைம்ல எல்லாம் திருத்தி அனுப்ப முடியாது சார்.
ஓகே, இப்போ இங்க வந்து உங்களுக்கு வந்து இந்த பேஷண்ட்டை கேர் பண்ணிக்கிறதுக்கு மெடிக்கல்ல என்ன சப்போர்ட் இருக்கு?
மெடிக்கலினா அடிஷ்னல் டேப்லெட் இருக்கு சார். அடிஷ்னல் டேப்லெட் கொடுத்தே ஆகணும். கொடுத்தாதான் வெளியே போனால் குடிக்கிறதுக்கு மைண்டு வராது. அதனால அது கொடுப்போம். அப்புறம் அவங்க ஹெல்த் கண்டிஷன் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டேப்லெட்ஸ். மருந்து மாத்திரைங்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சார். மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறது தான்.
ஓகே, இப்போ ஒரு சிலர் வந்து குடிச்சே வந்து ரொம்ப அன்ஹெல்த்தியா கொஞ்சம் லிவர்லாம் டேமேஜ் ஆகலாம் அப்படி வருவாங்க.
ஆமா சார்.
அப்பேற்பட்ட மக்களை நீங்க இங்க வச்சே ட்ரீட் பண்ணுவீங்களா? அவங்களுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிங்கிறது இங்க கொடுக்க முடியுமா, இல்லை நீங்க ஹாஸ்பிட்டலா போடுவீங்களா?
இல்ல சார், இங்கேயும் கொடு இங்கேயே கொடுத்து தான் சார் வச்சுக்குவோம். இங்கேயே கொடுத்து ட்ரீட்மெண்ட் லேப் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு ரொம்ப ஹெவியா இருந்துச்சுன்னா வெளியில வச்சு பார்க்கணும். இல்ல முடியும், நம்மளால முடியும் அப்படின்னா நாங்க இங்கேயே வச்சு பார்த்து அனுப்பிடுவோம் சார்.
இதை பத்தி மக்களுடைய ஃபீட்பேக்ஸ் என்ன இருக்கு, கொஞ்சம் ஒரு சிலர் ஷேர் பண்ணிக்க முடியுமா?
மக்கள் என்ன சொல்றாங்க, நல்ல நல்ல சேவைன்னு சொல்றாங்க. இத நல்லா சேவை பண்றீங்க, எங்க பையன் திருந்தி போற அளவுக்கு நல்லா இருக்காங்க அப்படிங்கிற ஃபீட்பேக் எல்லாம் இருக்கு சார்.
என் பேர் செந்தில்குமார். நான் ஒரு குடிநோயாளி. இங்கே வந்தோடனே தெளிவாகிட்டேன். நல்லா நல்லா தெளிவாக வீட்டுக்கு போகிற அளவுக்கு நல்லா தெளிவாக்கி வச்சுக்கிறாங்க. நல்லா ட்ரீட்மெண்ட்டு, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு எல்லாத்தையும் பார்க்குறாங்க. நல்லா சாப்பாடு நல்லா இதுவெல்லாம் பார்த்து போட்டு எல்லாமே இது பண்ணுறாங்க. நான் தெளிவாகிறேன். இப்போ ஃபேமிலி வந்தால் கூட நான் தெளிவாக தான் இருப்பேன். வீட்டுக்கு போனால் கூட அவங்க அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து அனுப்புகிறாங்க என்னை.
சிவா ஒரு போதை நோயாளி. நான் ஏற்கனவே போன வருஷம் இந்த ரியாப்புக்கு வந்தேன். வந்து ஒரு மாதம் இருந்தேன். அப்போ என் வீட்டில் வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்போ எனக்கு வந்து தெரியல, ஒன்றும் தெரில இது ரியாப்பு அப்படின்ட்டு எனக்கு ஒன்றும் தெரியல அவ்வளோவும். அதுக்கப்புறம் நான் வெளியே போயிட்டு திருப்பி இது போதை தான் பண்ண ஆரம்பித்தேன். பண்ணினே இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப வீட்டில் அம்மாவுக்கு ஒய்ஃபுக்கெலாம் பிரச்சனை ஆகி அப்புறம் வீட்டை விட்டு நான் வெளியே வந்துட்டேன். வீட்டில் வீட்டை விட்டு வரல, வீட்டை விட்டு அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து தனியாக தான் வீடு வாடகை எடுத்து இருந்தேன். அப்புறம் நிறையா பிரச்சனை ஆகி நான் ஆனால் போதை நிறையா பண்ண ஆரம்பிச்சுனே இருக்கிறதுனால என் வீட்டில் ரொம்ப காண்டாகி அதுக்கப்புறம் ஒரு வேலையில் எங்கள் அண்ணன் சேர்த்து விட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் அண்ணன் செட்டில் தான் சேர்த்து விட்டுறா, அது எனக்கு தெரில. அதுக்கப்புறம் அங்கே நல்லா தான் வேலை செஞ்சிருந்தேன். வீட்டுக்கெலாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் யார் சொல்கிறதையும் கேட்கவே மாட்டேனா. அதனால நான் என்ன பண்ணேன், திருப்பி அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கறத விட்டு நான் திரும்பி வீட்டுக்கு வந்து போதையை பண்ண ஆரம்பிச்சு திருப்பி காலைல நான் வேலைக்கு கிளம்பி போகிறது அப்படியே பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. குழந்தைய கூட்டு போய் கீழே தள்ளி விட்டேன். என் பையனை கூட்டு போய் கீழே தள்ளி விட்டேனே அடிபட்டு ஏடா கூடமா இங்கே வந்தேன். நான் இங்கே வந்து நாலு மாதம் ஆகுது. நான் அடிபட்ட வந்த ஃபோட்டோ காட்டுவாங்க, அதை கூட பாருங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இங்கே ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கிறேன், சூப்பராக இருக்கேன். இப்போ நான் எனக்கும் கொஞ்சம் மைண்ட்லாம் ஃப்ரீயாக இருக்குது. வெளியே இருக்கும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. வந்து கூட ஒரு மாதம் எனக்கு அப்படியே ஒரு மைண்ட்லாம் ஒரு மாதிரியா இருந்தது. இப்போ நான்.
நான் வரும்போது வந்து குடிச்சு கீழே விழுந்து உடம்புலாம் பயங்கர டேமேஜாக இருந்தேன். இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி இப்போது நல்லா க்யூர் ஆகிட்டேன்.
நான் இங்கே வரும்போது என்ன என்னோட சுயநினைவு இல்லாமல் தான் இங்கே வந்தேன். நான் இங்கே வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி வந்தேன். இங்கே வந்து நான் மாத்திரை மருந்து எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் இங்கே தர சத்தான ஆகாரத்தால் ஆரோக்கியமாக இருக்கிறேன். இப்போ எல்லார்கிட்டையும் நல்லா சகஜமாக பேசுகிறேன், கொள்கிறேன். இனிமேலும் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன்.
இது இப்போ எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
சார் த்ரீ இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே, இப்போ இங்க வர்றவங்க ஃபுட் பேசிக்காக அவங்களுக்கு எல்லாம் ஃபுட்டெல்லாம் செட் ஆகுதா? என்ன மாதிரி ஃபுட்லாம் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்க?
சார் நாங்கள் ஹோம்லி ஃபுட்டு தான், அதே சாப்பாடை தான் நாங்களும் சாப்பிட்றோம். அதனால நாங்கள் ஹோம்லியாக தான் செய்கிறோம். எதுவும் எதுவும் தேவையில்லாததெல்லாம் சேர்க்காம ஹோம்லியாக இயற்கையாக என்ன செய்யணுமோ அதை தான் செஞ்சு போடுறோம். யாருக்கும் ஃபுட்டுனால ஃபுட் பாய்சன் ஆச்சு, உடம்பு சரியாமல் போச்சு அப்படின்னு எந்த கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் வந்ததில்லை சார்.
இப்போ ஃபுட்டை தவிர்த்து வேற அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு நியூட்ரிஷன்ஸ், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்க?
ஃப்ரூட்ஸு தான் சார் மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸு. ஏன்னா ஜாண்டிஸ் இருக்கிறதுனால சிக்கன் எடுத்துக்க கூடாது சார். மட்டன் மட்டனும் அதிகமாக எடுத்துக்க கூடாது. லிவரு, எக்கு இந்த மாதிரி குளிர்ச்சியான ஐட்டம் தான் நான் சார் கொடுக்கணும். அதனால ஃப்ரூட்ஸு மேக்ஸிமம் சொல்லுவோம்.
இது எந்த அளவுக்கு பாதிப்புல இருந்து அவங்களை ரெக்கவர் பண்றதுக்கு எ- எத்த எவ்வளோ டைம் எடுக்கணும்?
எடுக்கும் சார். ரொம்ப ஹெவியாக இருக்குதுன்னா ஒன் இயர் டூ இயர்ஸ் அந்த மாதிரி எடுக்கும் சார்.
இது கம்ப்ளீட்டா கியூரபிள் கியூர் பண்ண பண்றாங்க?
பண்ண முடியும் சார், டைம் கொடுத்தாங்க.
அதாவது ஹெல்த் வைஸ் கியூர் பண்றீங்களா, இல்ல அவங்க வந்து அந்த ட்ரிங்க் வந்து விட்டுறாங்க அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வாங்க?
ரெண்டுமே கியூ ரெண்டுமே கியூர் பண்ணலாம் சார். ஏன்னா ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கும், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இத்தனை எனக்கு இவ்வளோ டைம் கொடுத்து எங்களுக்கு பண்ண சொன்னாங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை முடியாது மூணு மாதம் எங்களுக்கு வேணும்னா அதுல எல்லாம் க்யூர் பண்ண முடியாது. லாங் டைம் கொடுத்தாங்கன்னா நம்ம க்யூர் பண்ணி நல்லபடியாக அனுப்பி வைக்கலாம் சார்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.